Right okay. Narasingapuram Sandiappar கோவில் மாடு.
ஆ ஆ மாடு வந்துருச்சு சார், உள்ள போயிருங்க சார்.
ஜான் அஜித் மாடு.
மாடு வந்துருச்சு, உள்ள போயிருங்க.
ஜான் அஜித் மாடுப்பா.
வரக்கூடிய காளைக்கு அண்டா, வரக்கூடிய காளைக்கு சக்கரவர்த்தி ஒரு அண்டா. முதல் மாடு இந்த காளைக்கு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காளைக்கு ஒரு வேட்டி சட்டை. விஸ்வநாதன் ஐயா வழங்கும் ஒரு வேட்டி சட்டை.
கொடுப்பா. ஏய் கொடுப்பா.
சசியனன் வழங்கும் ஒரு வரக்கூடிய காளைக்கு
மதுரை மாவட்டம் மாவின் பிள்ளையார் கணேஷ் நினைவாக முத்துப்பட்டி ஆகாஷ் மாடு. அறுத்துடுப்பா. முத்துப்பட்டி ஆகாஷ். ஆஹா, பிரம்மாண்டமா போதிய மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
உள்ள ஏத்துப்பா. திண்டுக்கல் சூர்யா சாமி பொன்னம்பட்டி மாடு.
வாங்கப்பா வாங்கப்பா, நேரம் இல்லப்பா, நேரம் இல்லப்பா. ஒரு மாதிரி நிறைய மாட்டுக்காரர் நிக்க வேட்டி நல்கு நல்கு விட்டு விடுங்க.
மாட்டின் பேர் கீரி புள்ள.
வரக்கூடிய காளைக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு ஹாட் வரக்கூடிய காளைக்கு ஒரு வேட்டி சட்டை.
கீரி புள்ள. கீரி புள்ள. மாட்டின் பேர் கீரி புள்ள. ஏய், திருப்பிடுப்பா. மாட்டின் பேர் கீரி புள்ள.
மாட்டு பேர் கீரி பிள்ளையா?
எப்பா கீரி புள்ளப்பா மாடு. கீரி புள்ள.
பாப்பா எப்படி நல்ல மாதிரி
எல்லா சந்தையில பூந்து போயிடும்.
கீரி புள்ள. முன்னாடி நல்ல பாம்பு போச்சு, இப்ப கீரி புள்ள. ரவுண்டு தான் எல்லாமே. Round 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 தான்.
ஆள்
மாட மாட மாடு வெளியே விட்டு பிடிங்கப்பா.
ஆமா, கீரி புள்ள மாடு.
என்ன
எப்பா மாடு, எப்பா அங்க மாடு சண்டை போட்டு இருக்குது, கொஞ்சம் பார்த்து அதை விரட்டி விடுங்க.
மாடு அங்கிட்டு உள்ள போங்கப்பா தம்பி.
ஐயா மாட்டை ரிவர்ஸ்ல பிடிக்காத, வெளியே விட்டு பிடி. வீரனா புடி, சரியா? வீரனா பிடித்தப்பா மாட்டை ரிவர்ஸ்ல விட்டு சின்ன கண்ணுதான் வெளியே விட்டு பிடி.
மாடு எல்லாமே நல்லா விளையாடுற மாடுதான். மாட்டு உரிமையாளர்கள் கவனமா
ஏயா என்ன தட்டி கொடுத்து என்ன பூஜையா பண்றீங்க? வெளியே விடியா. மாடு இருநூறு மாடு கிடக்குதுன்னா வெளியே இருந்தது. வாங்க வாங்க, கட்ட விட்டு அழகா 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 அழகா, சூப்பரா தம்பி. வாயா வாயா. வீரருக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு ஹாட் பாக்ஸ் கொடுத்துருப்பா.
நாயக்கன்பட்டி
அடுத்த காலை அண்ணே வாங்கண்ணே, உள்ள வந்து மேலே ஏறுங்கண்ணே.
ரகுபதி சிவகுமார் மாடுப்பா.
என்ன போங்க, இத்தனை வாடியில மாடா வைக்கிறீங்க. வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை.
திண்டுக்கல் நந்தினி நாயக்கன்பட்டி ரகுபதி சிவகுமார் மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை. ரெண்டு பேரு என்ன விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
யாராச்சும் ஒரு ஆள் விடாத, புடிச்சுக்கோ.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
திண்டுக்கல் மாவட்டம் என் ஆர் நவீன் சார்பாக மாடு வெள்ளை. திண்டுக்கல் மாவட்டம் என் ஆர் நவீன் சார்பாக தியானா மாடு வெள்ளை.
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த காலை
தியானா வெள்ளை.
ஏய் மாட்டுக்கார பின்னாடி போய்க்கோ. ஏய் மாட்டுக்கார பின்னாடி போ.
திண்டுக்கல் மாவட்டம் சார்பாக தியானா மாடு வெள்ளை.
அடுத்த காலை அண்டா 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 அழகு. அவனை தூக்கிட்டே போயிட்டு மாடு. வாயா, வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலைக்கு விஸ்வநாத ஐயா வழங்கும் ஒரு வேட்டி சட்டை, சசிவீரன் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
நினைவாக பார்ட்னர்ஸ் லிங்கா
லிங்கா லிங்கா லிங்கா அழகு செட்டு செம மரண மரண தேனியில மரணம் அதான் மாடு வெற்றி பெற்றது.
லிங்கா மாடுப்பா.
அநேகமா தென்னை மரத்தோட எங்களை சாச்சி விட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒட்டன்சத்திரம் பதினாறு வார்டு கவுன்சிலர் பழனிசாமி சார்பாக
அடுத்த காலை வாங்க வாங்க, அழகா வருதியா மாடு.
பொன்குண்ட சாமி துணையுடன் கிராம காவல் விஜய்
கொஞ்சம் இது இல்லாம அழகு அழகு மாடு.
சாமி மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா.
ஒட்டன்சத்திரம் பதினாறு வார்டு கவுன்சிலர் பழனிசாமி சார்பாக
அமைச்சர் சக்கரபாணி வழங்கும் ஒரு அண்டா.
செங்குண்டா சாமி துணையுடன்
அழகு அழகு அழகு.
மாடு மாடு
போன மாட்டுக்கு ஒரு அண்டா போட்டு விடுப்பா. எப்ப ஏன்ப்பா அங்கனக்குள்ள கிரௌடு போடுறீங்க? அங்கனக்குள்ள எல்லாம் கிரௌடு கூட விடாதீங்க தம்பி. தம்பி அங்கனக்குள்ள கிரௌடு கூட விட ஆ போடுங்க சார், அழகு சார். அப்படியே சேர்ந்துருவாங்க கூட்டம், விரட்டி விடுங்க சார். அடுத்த காலைக்கு ஒரு அண்டா. இந்த மலைக்கு ஒரு அண்டாப்பா.
அந்த சக்கரபாணி
மலைக்கு ஒரு அண்டா. வாயா வீரர் வெற்றி பெற்றாரு. வாயா வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு வேட்டி சட்டை. என்ன ரெண்டு பேட்ச் வருது?
அடுத்து வரக்கூடிய மாடு தங்கம் பாய்ஸ் எமர்ஜென்சி பிரதர்ஸ் மாடு.
வீரர் வெற்றி பெற்றார் பாப்பா. ஒதுங்கி ஒதுக்கி ஒதுங்கி வழிவிடு வழிவிடு, ஆளுக்கு வழிவிடு. வருது வருது.
பின்னாடி போய்க்க மாட்டுக்கார பின்னாடி போய்க்க.
காலை அசிங்கமா என்று கணங்கான காலை அசிங்கமா என்று கணங்கான வருகிறது ஒரு காலை.
தங்கம் பாய்ஸ் எமர்ஜென்சி பிரதர்ஸ் மாடு வருது.
வீரர்களின் ஆர்வத்துடன் வீரர்களின் ஆர்வத்துடன் காலை காண களம் காண வரும் காலைக்கு ஒரு அண்டா.
நல்ல மாடுப்பா.
சக்கரபாணி ஐயா வழங்கும் ஒரு அண்டா.
கனிகா பால்பண்ணை குடும்பத்தினர் அவர்களுக்கும் மதுரை சந்திரன் குடும்பத்தினர் அவர்களுக்கும் ஜல்லிக்கட்டு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்தனை பேர் பிடிச்சீங்கன்னா எப்படிதான் பிடிப்பீங்க? மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பார்.
கனிகா பால் பண்ணை குடும்பத்தினர்களுக்கும் சந்திரன் அவர்கள் குடும்பத்தினர்களுக்கும் ஜல்லிக்கட்டு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹாட் பாக்ஸ் எதுவும் போட்டு விடும். Hot box hot box super. வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் விஸ்வநாதன் ஐயா வழங்கும் ஒரு வேட்டி சட்டை.
அடுத்து வரக்கூடிய மாடு திண்டுக்கல் மாவட்டம் மேல் வெள்ளூர் கிராமம் ஆர்பிஎம் பிரதர்ஸ் மாடு.
மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் வேட்டி சட்டை.
வாடிப்பட்டியை சேர்ந்த சசி அண்ணன் நமது ஜல்லிக்கட்டுக்காக பெரிதும் ஹாட் பாக்ஸ்களை அருமையாக வழங்கி விழாவை சிறப்பித்ததற்கு வாடிப்பட்டி சசி அண்ணனுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரிவர்ஸ் யார் முடிஞ்சானே? மாடை தள்ளி விடுண்ணே. கைத்த போட்டு
ஐயா ராஜா மாட்டுக்காரு எப்படி மாடை வருமால கைத்த போட்டு வந்துடலாமா?
மாட்டை விட்டு விடுப்பா. கை தக்க பிள்ளையா தக்க பிள்ளையா இந்த மாட்டை இழுத்து விட அந்த மாட்டை பார்த்துக்கலாம்.
கைத்த கொண்டா எப்பா கைத்த கொண்டாப்பா
மாடு பிடிக்கிற இந்த மாட்டை இழுத்து விடுங்க, அடுத்த
மாட்டை கைத்த
மாடை
மாட்டை பார்த்துக்கலாம்.
கொண்டா.
இழுத்து விடுங்க.
மாட்டை இழுத்து விடுங்கண்ணா.
ஐயா ராஜா லேட்டா இருக்கு ராஜா கைத்த கொண்டா.
மாட்டை இழுத்து விடுங்க.
அடுத்து வரக்கூடிய மாடு கொசவப்பட்டி சின்ன மூத்தார் வீடு ஆரோக்கியசாமி டிஎன்இபி மாடு.
அந்த மாட்டுக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு வேட்டி சட்டையை போட்டு விடுப்பா பையனுக்கு.
ஏய் ஹாட் பாக்ஸ்.
ஏய் கைத்த கொடுங்க.
அடுத்து வரக்கூடிய காலைக்கு அமைச்சர் சக்கரபாணி வழங்கும் ஒரு அண்டா.
அடுத்து அடுத்து
அழகு அழகு செம்ம செம்மன்றே செம்மன்றே நல்ல மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வரக்கூடிய மாடு கோமையான்பட்டி புனித சந்தியாகப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வரக்கூடிய மாடு கோமையான்பட்டி புனித சந்தியாகப்பர் மாடு.
மாட்டை கடை கடைன்னு உள்ள இல்லைங்கப்பா, மாடு நிறைய இருக்கு. ஐயப்பா படுக்க வந்து
அண்ணே என்ன கைத்த போட்டுண்ணே.
அண்ணே இழுத்தோண்ணே இழுத்தோண்ணே அண்ணே
ஐயா மாட்டை எழுப்பியா, மாட்டை எழுப்பியா.
அண்ணே இழுத்து விடுண்ணே.
இழுத்தோண்ணே அண்ணே.
அண்ணே வாழ எடுத்தோன்னே அண்ணே பயத்தை பிடிச்சிருந்தேன்.
அண்ணா எடுத்தோடனே
ஆ கதவுடனே கதவுடனே.
கதவடனே அண்ணே
கோமையான்பட்டி புனித சந்தியா பெருமாடு.
ஓடக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா.
அண்ணன் சக்கரபாணி வழங்கும் ஒரு அண்டா.
வரக்கூடிய காலைக்கு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா. வரக்கூடிய காலைக்கு ஏஆர்எஸ் சிக்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. தம்பி, இந்த மாட்டுக்காரவங்க எல்லாம் இங்கெல்லாம் வந்து நிக்காதீங்க.
அடுத்து வரக்கூடிய மாடு அலங்கை மாவீரன் நீதி நினைவாக வேளாம்பட்டி செவலை குரூப் கோயில் மாடு.
நூத்தி நாற்பத்தி ஒன்பது மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து வரக்கூடிய மாடு அலங்கை மாவீரன் நீதி நினைவாக வேளாம்பட்டி செவலை குரூப் கோயில் மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் ஒரு வேட்டி சட்டை. வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் விஸ்வநாதன் ஐயா வழங்கும் ஒரு வேட்டி சட்டை.
அலங்கை நீதி நினைவாக வேளாம்பட்டி செவலை குரூப் கோயில் மாடு.
எப்பா சீக்கிரம் மாடு நிறைய கிடக்குது.
அடுத்து ஒண்ணு அடுத்து ஒண்ணு.
அழகு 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 கட்ட. ஏன்பா ரெண்டு பேர் ட்ரை பண்றீங்க?
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் மலையாளத்தான்பட்டி ஆதி தேவர் நினைவாக எஸ் கே ஆர் சந்தோஷ் மாடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. சண்டை வராம ஒரு ஆள் விட்டீங்கன்னா செம்ம பரிசு.
மாட்டின் பேரு ஜெட்டுபா. மதுரை மாவட்டம் மலையாளத்தான்பட்டி ஆதி தேவர் நினைவாக எஸ் கே ஆர் சந்தோஷ் மாடு. மாட்டின் பேரு ஜெட்டு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் ஒரு வேட்டி சட்டை. வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் வேட்டி சட்டை.
அண்ணே வாழ எடுத்துண்ணே வாழ எடுத்துண்ணே டேய் வாழ எடுத்துண்ணே. மதுரை மாவட்டம் மலையாளத்தான்பட்டி ஆதி தேவர் நினைவாக எஸ் கே ஆர் சந்தோஷ் மாடு. மாட்டின் பேரு ஜெட்டு.
வர்ற மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் வேட்டி சேலை.
எட்டுப்பா மாடு ஜெட்டாவே போயிருச்சுப்பா. பரிசா கொடுத்து விடுப்பா ஒரு ஆள்.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் எஸ் கள்ளப்பட்டி புதூர் அருள்ராஜ் நினைவாக ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் அபி மாடு.
அழகு அழகு.
மாட்டின் பெயர் அழகர்.
ஏப்பா இவ்வளவு பொருளை போட்டா மாட்டுக்கு பரிசு எப்படி கொடுக்கறது?
மாட்டின் பெயர் அழகர்.
யாருக்கும் பரிசு இல்ல. அந்தோனியார் வாழ்த்துக்கள்.
அடுத்து வரக்கூடிய மாடு பி எம் ஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட தவசிமடை சந்தன கருப்பு கோயில் மாடு சிமியோன் மாடு.
மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸும் ஒரு வேட்டி சேலையும் போட்டு விடுங்க.
அடுத்து வரக்கூடிய மாடு பி எம் ஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட தவசிமடை சந்தன கருப்பு கோயில் மாடு சிமியோன் மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு டைனிங் டேபிள். வரக்கூடிய காலைக்கு ஒரு டைனிங் டேபிள். பாண்டாங்குடி அண்ணன் வழங்க ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்த மாடு வீர தமிழச்சி மாடு.
ஏய் ஏய் ஆ ரெண்டு பேர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் கதவை திறந்துனே.
ரெண்டு பேர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார டைனிங் டேபிள் வாங்கிக்க.
அங்க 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 வாங்க.
கோணப்பட்டி சங்கப்பன் பூசாரி காலை அடக்கியம்மாள் காலை அடக்கியம்மாள் காலையின் பெயர் கருப்புசாமி.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
வீர தமிழச்சி மாடுப்பா. வீர தமிழச்சி மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா.
மாட்டின் பெயர் கருப்புசாமி.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா. வரக்கூடிய காலைக்கு ஒரு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா.
அடுத்து அடுத்து
ராதா சில்க்ஸ் வழங்கும்
வீர தமிழச்சி மாடுப்பா.
மாடு விளையாண்டா பரிசுப்பா. அழகு அழகு
வாழ
அழகு. வெட்டிடுப்பா வெட்டிடுப்பா வெளியே வெட்டிடுப்பா. நேரம் இல்ல.
வீர தமிழச்சி மாடு உள்ளே இருப்பா.
அருண்
ஆயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி ஒண்ணு.
அருண்
வீர தமிழச்சி மாடு. அடுத்து வரக்கூடிய மாடு நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் லட்சணாசிரி மாடு.
ஏ மாடு ரிட்டர்ன் வருது. ஏ மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருது.
அடுத்து வரக்கூடிய மாடு நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் லட்சணாசிரி மாடு.
மாட்டுக்கார கொடுத்துருப்பா பரிசு மாட்டுக்கார கொடுத்துரு. வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் ஒரு வேட்டி சட்டை.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் லட்சணாசிரி மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் வேட்டி சட்டை.
ஏ நீ முதல்ல வெளியே வாயா.
அடுத்து வரக்கூடிய மாடு சந்தப்பட்டி வெள்ளை சரவணன் நினைவாக வந்த மாடு யாகப்பன்பட்டி வாடல். மாட்டின் பெயர் வாடல்.
ஏய் மாட்டுக்காரா கொஞ்சம் மாட்டை விட்டுட்டு ஏய் மாட்டை நிப்பாட்டு மாட்டை நிப்பாட்டு மாட்டை நிப்பாட்டு மாட்டை நிப்பாட்டு
சந்தப்பட்டி வெள்ளை சரவணன் நினைவாக வந்த மாடு யாகப்பன்பட்டி வாடல்.
ஏ மாட்டை நிப்பாட்டு.
மாட்டை நிப்பாட்டு மாட்டை நிப்பாட்டு. ஒரு
அடிக்காத அடிக்காத அடிக்காத.
சரி சரி புரியா புரியா சரியான புரியா சரியான புரியா.
அடுத்து வரக்கூடிய மாடு கோவில் பிள்ளை யாகப்பன்பட்டி வேளாங்கண்ணி நினைவாக கொண்டு வரப்பட்ட மாடு.
ஆயா ஆயா உடனே ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா. அந்த வீரனுக்கு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா.
கோவில் பிள்ளை யாகப்பன்பட்டி வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி நினைவாக கொண்டு வரப்பட்ட மாடு.
வர்ற மாட்டுக்கு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு அண்டா.
வேளாங்கண்ணி நினைவாக கொண்டு வரப்பட்ட மாடு.
புடி மாட்டை புடி.
ஆளர் துணை
கட்டைக்கு வெளியே வரட்டும், வெளியே வர விட்டு மாட்டை புடி.
அழகா அழகா சின்ன வட்ட நாள் அருவாரியா சின்ன வட்ட நாள் அருவாரியா கால பால பால கொம்ப பிடிக்க அப்படியா கொம்ப பிடிக்க
கோவில் பிள்ளை யாகப்பன்பட்டி வேளாங்கண்ணி நினைவாக கொண்டு வரப்பட்ட மாடு.
தம்பி தம்பி எல்லா மாட்டையும் பிடிச்சிட்டு போயிட்டு போங்க, வெளியே போங்க.
அப்படியா வரட்டும்பா. மாட்டுக்கு ஆடு மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாட்டு வெற்றி பெற்றது.
அடுத்து வரக்கூடிய மாடு ஏ வெள்ளோடு ரூபன் மாடு மாறன். அடுத்து வரக்கூடிய மாடு ஏ வெள்ளோடு ரூபன் மாடு மாறன்.
வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா. ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டின் பெயர் மாறன் பா.
ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு அண்டா.
ஏ வெள்ளோடு ரூபன் மாடு. மாட்டின் பெயர் மாறன்.
மாடு விளையாண்டா சிறந்த பரிசு உண்டுப்பா. அழகு அழகு இந்த வீரர்கள்
வர்ற மாட்டுக்கு
ஆளர் துணை ஆளர் துணை.
தான் தும்முல பிடிக்கிறாங்க.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா.
அழகு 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 சூப்பர் சூப்பர். இந்த வீரர்கள் தான் கொம்ப பிடிக்காம தும்மலை மட்டும் ட்ரை பண்றான். அழகு அழகு அழகு. ஆனா ரெண்டு பேர் மூணு பேர் பிடிக்கிறீங்க, அதே பிரச்சனை. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காருக்கு பரிசு கொடுங்க.
வேற பொண்ணு வேற பொண்ணு. அடுத்து வரக்கூடிய மாடு ஏ வெள்ளோடு சேசு மாடு பாண்டி கோயில் மாடு.
வரக்கூடிய காலைக்கு வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் வேட்டி சட்டை. வரக்கூடிய காலைக்கு சசியனன் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ், ஐயா வழங்கும் ஒரு வேட்டி சட்டை.
வேற பொண்ணு வேற பொண்ணு. அடுத்து வரக்கூடிய மாடு ஏ வெள்ளோடு வண்டிக்கார வீடு ஆவூராம்பு மாடு ராக்கெட்.
வரக்கூடிய காலைக்கு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் கதவு ஏத்துன கதவு ஏத்துன.
வரக்கூடிய காலைக்கு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா. அழகு அழகு அழகு. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வரக்கூடிய மாடு புகழைப்பட்டி பங்கன் மாடு. புகழைப்பட்டி பங்கன் மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் ஒரு வேட்டி சட்டை.
அடுத்து வரக்கூடிய மாடு புகழைப்பட்டி பங்கன் மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் ஒரு வேட்டி சட்டை.
ஏ கருத்து கேடு.
அடுத்து வரக்கூடிய மாடு கோணப்பட்டி முத்துலட்சுமி மாடு. மாட்டின் பெயர் கிருமாடா. மாட்டின் பெயர் கிருமாடா.
வரக்கூடிய காலைக்கு வரக்கூடிய காலைக்கு வாடிப்பட்டி சசியனன் வழங்கும் ஒரு ஹாட்டாஸ், நத்தம் விஸ்வநாதன் ஐயா வழங்கும் ஒரு வேட்டி சட்டை. வீரர்களே அழகு அழகு கெட்டா போயிருச்சப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வரக்கூடிய மாடு கோணப்பட்டி தீபிகா மாடு. மாட்டின் பெயர் தவளை.
வரக்கூடிய காட்டு வரக்கூடிய காட்டு காலைக்கு ராதா சில்க்ஸ் வழங்கும் ஒரு சேலை.
கோணப்பட்டி தீபிகா மாடு, மாட்டின் பெயர் தவளை.
வரக்கூடிய காலைக்கு ராதா சில்க்ஸ் வழங்கும் ஒரு சேலை, பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரருக்கு பட்டு சேலை கொடுத்துருங்க.
அடுத்து வரக்கூடிய மாடு கோட்டை கருப்பசாமி கோயில் காலை, நல்லமநாயக்கன்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி வாத்தியார் திண்டுக்கல் முருகேசன் காலை.
வரக்கூடிய காலைக்கு ஒரு டேபிள் ஃபேன். வரக்கூடிய காலைக்கு திருமங்கலம் வக்கீல் ஐயா வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். அழகு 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 அழகு.
ஆடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வேலை கொண்ட வேலை கொண்ட. அடுத்து வரக்கூடிய மாடு திண்டுக்கல் காந்தி நகர் காலனி செல்வகாளியம்மன் கோவில் மாடு.
ஏன்பா ஓடுறீங்க?
அற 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 சின்ன கண்டினால் படபடப்பு செம்ம படபடப்பு.
திண்டுக்கல் காந்தி நகர் காலனி செல்வகாளியம்மன் கோவில் மாடு.
அழகு அழகு அழகு. வரக்கூடிய காலைக்கு ஒரு வேட்டி சட்டை, ஒரு ஹாட் பாக்ஸ்.
அடுத்து அடுத்து
வரக்கூடிய காலைக்கு ஒரு அழகு அழகு தொட்டுப்பாரு. அதை ஈ ஓட்டின மாதிரி ஓட்டிட்டாப்பா. சூப்பர்ரா வீரனே. வாயா வாயா வாயா.
அடுத்து வரக்கூடிய மாடு K V R builders Jayabaskar Raj A Vellode, Madurai மாவட்டம் ஏர்போர்ட் வளையங்குளம் முருகேசன் மாடு.
வீரர் வெற்றி பெற்றார். அழகு அழகு அழகு. Super super super. அது மாதிரி விட்டு கொடுத்து பிடிங்க.
நில்லுப்பா, புடி, விடாத, புடி.
விடாத. அப்படியே அப்படியே. அழகு அழகு. மாடு ட்ரை பண்ணது வீரரே கொஞ்சம் வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து வரக்கூடிய மாடு ஸ்ரீ பொன்னழகி அம்மன் கோயில் காலை லிங்கவாடி நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காட்சி மாடு.
வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருப்பார். எப்பா வரக்கூடிய காலைக்கு ஒரு மெத்தை. வரக்கூடிய காலைக்கு ஒரு மெத்தை. புடிச்சு பாரு, புடிச்சு சந்தோஷமா பரபரம் இருக்கலாம்.
நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காட்சி மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு மெத்தை. அழகு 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 அழகு.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் எலியார்பட்டி ஆறுமுகம் காலை.
அந்த ஜெயிச்சுட்டேன்னு தலையாட்டுதுப்பா.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் எலியார்பட்டி ஆறுமுகம் காலை.
அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா, போன காலைக்கு ஒரு அண்டா போடுப்பா.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா போடுப்பா.
அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் கோவில் பாப்புக்குடி ஏ ஆர் லிங்கேஸ்வரன் காலை அசுரன்.
வரக்கூடிய காலைக்கு இருபதாயிரம் ரூபாய் மாட்டின் சார்பாக சாட்டப்படுகிறது. மாட்டின் சார்பாக இருபதாயிரம் ரூபாய் சாட்டப்படுகிறது. மாடு விளையாட்டா சிறப்பு பரிசு. மாடு விளையாட்டா சிறப்பு பரிசு. ஒரு டேபிள் ஃபேன். மாடு விளையாட்டா சிறப்பு பரிசு. மாடு விளையாட்டா சிறப்பு பரிசு. அழகு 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 அழகு.
கொசுவப்பட்டி அண்ணா நகர் மரிய செல்வ மாடு. அடுத்து வரக்கூடிய மாடு கொசுவப்பட்டி அண்ணா நகர் மரிய செல்வ மாடு.
மாட்டுக்கார சைக்கிள் வர கொடுப்பா.
அண்ணா வேமா கொட்டுவானே.
வாங்கப்பா வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா.
அண்ணே பரவாயில்ல.
கொடுக்கணும்.
அடுத்து வரக்கூடிய மாடு எஸ் ஐ ஆறுமுகம் சார்பாக பரமானத்தம் ராம நினைவாக இளையூர் வேலன்.
ஆட்டுக்கு சட்டை கொடுத்துரு. வாப்பா வாப்பா, புடியார அந்த புடியாரத்துக்கு ஒரு ஹாட் பாக்ஸையும் ஒரு எடுத்துருப்பா.
மாட்டின் பெயர் வேலன்.
அடே இழுத்துட்டு வாங்க, கடை கடைன்னு வாங்க, மாடு நிறைய கிடக்குது, வாங்க சீக்கிரம் வாங்க.
அண்ணே டக்குனு கொண்டு வாண்ணே.
ஏய் ஏய் ஏன் அப்படி சண்டை வர்றீங்க?
தம்பி கசட பேசாம அப்படி, தம்பி கசட பேசாம அப்படி.
தம்பி இப்படி கமாரியே சண்டை பேசாம வெளியே வெளியே பாத்துக்க.
மாட்டுக்கு வேடி சட்டை இதையும் கொடுத்துருப்பா. ஹாட் பாக்ஸ் மாட்டுக்காரர் இங்க வந்து வாங்க, ஹாட் பாக்ஸ் வேடி சட்டை.
ஏ வேற கொஞ்சம் வேற கொஞ்சம்.
வரக்கூடிய காலேஜ் ராதா சிங்ஸ் வழங்கும் ஒரு பட்டு சீலை. வரக்கூடிய காலைக்கு
அடுத்து வீர தமிழச்சி மாடுப்பா. செந்தூரை கணத்தப்பட்டி ஸ்ரீ ஆண்டவர் கோயில் மாடு. வீர தமிழச்சி மாடுப்பா.
வரக்கூடிய காலைக்கு ஒரு பட்டு சீலை.
செந்தூரை கணத்தப்பட்டி ஸ்ரீ ஆண்டவர் கோயில் மாடு.
அருமை சகோதரியின் காலைக்கு ஒரு பட்டு சீலை. புடிச்சு பாரு, கொம்ப பிடிக்காம புடி, மாடை வெளியே விட்டு புடி, வீரன் மாதிரி புடிங்க, அழகா புடிங்க.
வர்ற மாட்டுக்கு பட்டு சேலை
அற்புதமான பரிசுகள் காத்து இருக்கிறது. அழகு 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 அழகு.
ஆஹா ஆஹா சூப்பரா சூப்பரா.
மாட்டை புடிச்சிட்ட. ஓகே, வீரர் வெற்றி பெற்றார் வாயா.
அடுத்து வரக்கூடிய மாடு திண்டுக்கல் மாவட்டம் அம்பலப்பட்டி சங்கராபுரம் ஏஎஸ்கே ஜல்லிக்கட்டு நண்பர்களின் சுல்லான்.
வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா.
மாட்டின் பெயர் சுல்லான்.
தம்பி வெளியே போய் சுத்து, இங்கே சுட்டுனா பரிசு போட மாட்டாங்க. வரக்கூடிய காலைக்கு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா.
வர்ற காலைக்கு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு அண்டா.
அடட அடட அடட.
மதுரை மாவட்டம் பிபி குளம்
தம்பி என்ன கோடு மாட்டுக்கார வைங்க, நான் சொல்ற மாட்டுக்கார மாட்டுக்கார கொடுத்துரு.
என்ன ஐயா ராஜா ராஜா இங்க வா தம்பி, இங்க வா.
தம்பி இடையில இறங்கக்கூடாது, நான் சொல்ற வரைக்கும் நீ முடிக்கணும். வா,
என்ன கோட்டை இறங்கி போகாம ஓட்டை சுத்தி இறங்கினா எப்படி கொடுப்பாங்க?
எல்லை கோடு வரைக்கும் போகணும். ரன்னிங் பண்ணா எல்லை கோடு வரைக்கும் போகணும். அதுக்குதான் எல்லை கோடு வச்சிருக்கு. வாங்க மாட்டை உள்ள எடுத்துடுங்க. ஐயா சாமிங்க தெய்வமா இழுத்துடுங்க. என்ன மாடு கிடக்குது, நம்மளை நம்பி வந்தவங்க எல்லாம் மாட்டை விட்டுட்டு போனோம்.
வர்ற மாட்டுக்கு அமைச்சர் சக்கரபாணி வழங்கும் ஒரு அண்டா அண்டா கொடுத்துருப்பா மாட்டுக்காருக்கு.
வரக்கூடிய காலைக்கு
கொசவட்டி இன்ஜினியர் பால்சிங் எஸ்பிஎம் அழகனுப்பா.
டேய் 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 இந்தா ஒருத்தர் கொண்டு ஆட்சி பூரா வெளியே வெளியே விட்டுருப்பாங்க.
எஸ்பிஎம் அழகன் மாடுப்பா.
மாடு கம்மியா தான் இருக்கு, வீரர்கள் நிறைய பேர் இருக்கீங்க.
அளவு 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 ஒரு ஆள் ட்ரை பண்ணிட்டாங்க. என்னமா எல்லை கோடு வரைக்கும் பாதி வரைக்கும் ரெண்டு பேர் போனா எப்படி பரிசு கொடுக்கறது? வீரர் வெற்றி பெற்றார் வாயா.
வாப்பா வீரர்கள்
சிங்கமுகாரி தலைவர்
ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
விஷ்ணு நினைவாக கேபி பிரதர்ஸ் மாடுப்பா.
லைட்டா ட்ரை பண்ண,
தேவுரா
லைட்டா ட்ரை பண்ணா டக்குன்னு ஒரு ஆள் விளையுங்க. அப்ப நம்ம பாதி வரைக்கும் பாதி பேர் படிக்க. அழகு அழகு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்காருக்கு ஒரு வேஷ்டி சட்டை, ஒரு ஹாட் பாக்ஸ். வரக்கூடிய காளைக்கு, வரக்கூடிய காளை யார் மாடுப்பா?
கோட்டையூர் கோட்டையூர் வெள்ளக்கோயில் தங்கவேல் சிறப்பாக கேபி பிரதர்ஸ் மாடுப்பா.
வரக்கூடிய காளைக்கு ஒரு அண்டா. வரக்கூடிய காளைக்கு ஒரு அண்டா.
மாட்டின் பேர் ஆபத்துப்பா. ஆபத்து.
ஆபத்து மாட்டின் பேரு ஆபத்தா?
ஏய் மாட்டுக்காரர் முன்னாடி தள்ளி போ.
வீரர்கள் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கங்க. ஆபத்து எப்படி ஆபத்தா இருக்கா என்னன்னு பார்ப்போம்.
சரி, வரக்கூடிய காளைக்கு ஒரு அண்டா. ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
ஆபத்தின் பேர் வச்சுட்டு வாரியை தட்டி உள்ள வர மாட்டேங்குது.
மாட்டை உள்ளே இருங்கப்பா.
ஏத்துங்க.
என்னப்பா ஜெய்ஜாண்டியான மாடா இருக்குது, இன்னும் இழுக்க மாட்டேங்கிறீங்க.
ஏ மாட்டை கதவை புடிச்சுக்க, கதவை டைட்டா புடிச்சுக்க.
அழகு அழகு. நல்ல சின்ன மூஞ்சி மாடுங்க, சின்ன மூஞ்சி மாடு அழகா இருக்குது. துக்கல் நல்லா கனமா இருக்கு.
அப்ப மாட்டின் பேர் ஆபத்து.
அப்பா சாமி என்ன ஸ்பீடு.
திண்டுக்கல் மாவட்டம் கொசவட்டி ஆவாரவட்டி அருகே மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
ஜோசப் மாடு.
வரக்கூடிய காலைக்கு
கொசவட்டி ஜோசப் மாடுப்பா.
வரக்கூடிய காலைக்கு குளமங்கலம் வக்கீல வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் ஃபேன். போன மாடு வெற்றி பெற்றது. போன மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் ஃபேன் போட்டிருப்பார்.
வட்டக்கரசி அம்மன் சந்தன கருப்பு துணை நத்தம் புன்னப்பட்டி நிதிஷ் மாடுப்பா. நத்தம் புன்னப்பட்டி நிதிஷ் மாடு.
அழகு அழகு, சூப்பர் மாடு, விரட்டு மாடு ஆட்டுக்குது. நல்லா ஜெய்ஜாண்டியா இருக்குது. நல்லா நின்ன நிதானமா பிடிங்க. போன மாட்டுக்கு ஒரு அண்டா, போன மாட்டுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மிஸ்டர் சக்கரபாணி வழங்கும் ஒரு அண்டா.
திண்டுக்கல் மாவட்டம் வேம்பார்வட்டி.